இளையராஜா இங்கே ஓடுறிய, அந்த பக்கம் ஓடாதீங்க, ஆபத்து இருக்கு.
மிக சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட ஆட்சியினுடைய நாயகர் தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற இளைய சமுதாயத்தை அறிவார்ந்த சமுதாயமாக மாற்றுவதற்காக நடைபெற இருக்கின்ற புத்தக கண்காட்சி தொடக்க விழாவிற்கு வருகை தந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை மிக சிறப்பாக வழிநடத்துவோடு மட்டுமல்ல, ஆற்றல் வாய்ந்த ஆட்சித்தலைவராக விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா ஐஏஎஸ் அவர்களே, இந்த மிகச்சிறந்த விழாவை தொடங்கி வைத்து எதனை தொடங்கி வைத்தாலும் அத்தனையும் சிறப்பாக மாறக்கூடிய ஒரு கைராசிக்காரர் மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் தன்னுடைய திருக்கரங்களால் இந்த புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற ஏழை எளிய மக்களுடைய போராளி எனது அருமை நண்பர் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அருமை சகோதரர் அண்ணன் சின்னத்துரை அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடித்தமான இடம். நான் இங்கே மூன்றாண்டு காலம் இளங்கலை அறிவியல் படிக்கின்ற நான் படித்த கல்லூரியில் ஒரு அமைச்சராக வந்து இந்த விழாவில் தொடங்கி வைப்பதற்கு நானும் ஒரு காரணமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் நான் படித்த கல்வி. அதை கடந்து ஒரு சாதாரண தொண்டனை உயர்த்தி கொண்டு வந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு இந்த தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து சென்ற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் நூல்களோடு புத்தகங்களோடு அவர் சுழன்று கொண்டிருப்பவர். அவரே ஒரு புத்தகம்தான். குறிப்பாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் ஒரு நூலகமாகவே இருப்பார். அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த தலைவர் தான் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களில் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் கல்வி புரட்சியை ஏற்படுத்தி இன்றைக்கு ஐம்பத்தி ஒரு சதவீதம் முது உயர்கல்வி பெற்ற மாநிலமாக மாறியதற்கு காரணம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டை தொடக்க பள்ளிகளை திறந்து கல்வி கண் திறந்தார். அதனைத் தொடர்ந்த நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் உயர்கல்வியை தந்தார், கல்லூரி கல்வியை தந்தார், மாவட்டந்தோறும் பல்வேறு பல்கலைக்கழகங்களை கல்லூரிகளை தந்தார், மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரியை தந்தவர் நம் தலைவர் கலைஞர் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக என்னிடத்தில் ஒரு புத்தகத்தை கொடுத்தார்கள். அது என்னவென்றால் தமிழர் பண்பாடும் அவருடைய கலாச்சாரமும் என்ற புத்தகத்தை தந்தார்கள். நான் வருகின்ற பொழுது எல்லோருக்கும் வணக்கம் வைத்தேன். ஆனால் திரும்பி நம்மளுடைய பண்பாட்டின்படி அனைவரும் வணக்கம் செலுத்துவதை கூட மறந்திருந்தார்கள் என்பது வேதனையாக இருக்கிறது. அந்த புத்தகத்தை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும், அனைவரையும் மதிக்க வேண்டும். வணங்குபவர்களை மீண்டும் வணக்கம் சொல்வது தமிழர்களுடைய பண்பாடு என்பதை இளைய சமுதாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு நான் அமைச்சராக உயர்வதற்கு இரண்டாவது முறையாக வாய்ப்பு தந்து அமைச்சரவையில் இடம் தந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தினுடைய அமைச்சராக பணியாற்றக்கூடிய அளவில் நாட்டிலேயே சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் எண்பத்தி ஒரு சதவீதம் பெற்று இந்தியாவில் இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமைக்கு காரணம் இன்றைய முதலமைச்சர் அவர்கள். தேசிய சராசரி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு சதவீதம். அப்படிப்பட்ட இரண்டு தலைவர்கள் இந்த கல்லூரியை படித்தவனை ஒரு அமைச்சரவையில் இடம் தந்து மீண்டும் இந்த விழாவில் பங்கேற்கின்ற பொழுது மகிழ்ச்சி, முதல் மகிழ்ச்சி. இந்த கல்லூரியினுடைய இடம்பெறாத, என் கால்கள் படாத இடமே கிடையாது. இந்த கல்லூரியில் மாணவனாக இருந்திருக்கிறேன். கல்லூரி பேரவைத் தலைவராகவும் நான் இந்த கல்லூரியில் ஓராண்டு காலம் பணியாற்றியிருக்கிறேன் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கல்லூரி பேரவைத் தலைவராக இருக்கிறவங்க படித்து முடிச்சிட்டதுக்கப்புறம் டிகிரி கம்ப்ளீட் பண்ணுறதில்ல. அந்த சாதனையை ஒடிச்சு டிகிரி முடிச்சுட்டு போனப்போ அந்த அந்த காலத்திலே டிகிரி முடிச்சுட்டு வெளியே ஒரு பே ஒரே பேரவைத் தலைவர் நான் என்பதையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாவது மகிழ்ச்சி, இந்த புத்தகம் புத்தகங்கள் வந்து அறிவுக்கண்ணை திறக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஆயுதம். எல்லா இடங்களுக்கும் செல்கிறோம். இந்த பசுமையை பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு குளிர்ச்சியாக செல்கிறது, மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதே இந்த புத்தக திருவிழா அரங்குக்குள் இங்கே இருக்கின்ற ஆன்றோர் சான்றோர் பெருமக்களோடு சென்ற பொழுது எண்ணற்ற மகிழ்ச்சி தந்தது. நம்மளை பேச வைத்தது, சிந்திக்க வைத்தது, அனைவரிடத்தும் பழக வைத்தது, பண்பாடோடு பண்பாடோடு நடக்க வைத்தது. ஏன் நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துன்பங்களை துயரங்களை கடந்து செல்வதற்கு நூல்கள் மிக மிக முக்கியம் என்பதை நீங்கள் யாரும் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். எல்லோரும் படிப்பதை படிக்க வேண்டும் என்று கவிஞர் ஜிவி சொன்னார்.
எல்லோருக்கும் சோம்பேறித்தனம் தான், இப்போ படிக்கிறதுல சிரமம்தான். ஆனாலும் தினந்தோறும் ஒரு வரி படிக்கிறதா இருந்தால் ஆத்திச்சூடியை படியுங்கள். தினந்தோறும் இரண்டு வரி தான் என்னால் படிக்க முடியும்னா திருக்குறளை படியுங்கள். தினந்தோறும் மூன்று வரி தான் படிக்க முடியும் என்றால் ஹைக்கூ படியுங்கள். நான்கு வரி தான் படிக்க முடியும் என்றால் நாலடியாரை படியுங்கள். தயவு செய்து நூல்களை படியுங்கள் என கேட்டுக்கொள்கின்றேன். ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு இந்த உலகமே போட்டி நிறைந்த உலகம். போட்டி நிறைந்த உலகத்தில் நாம் புகழோடும் பெருமையோடும் சமுதாயத்தில் சிறப்புகளை பெற்று உயர வேண்டுமென்றால் நூல்கள் நமக்கு துணை புரிகின்றன என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பாக எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் குரூப் டூ தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு அவர்களுக்கான இடங்களை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற பல பல்வேறு இடங்களுக்கு அவர்களை அனுப்பி வைத்தார்கள் என்றால் அந்த அளவிற்கு அவர்களை அந்த அதிகாரியாக உயர்த்தி காட்டியது நூல்கள்தான் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது, அலட்சியப்படுத்தாதீர்கள். இன்றைக்கு இருக்கின்ற சமுதாயமானது பெரும்பான்மையான நேர்ப்பு நேரங்கள் நான் உட்பட அனைவருமே நாம் அதிகமாக அதாவது செல்போனை பயன்படுத்த தொடங்கியிருக்கோம். அது ரொம்ப ஆபத்தானது. முழுக்க முழுக்க நம்மளுடைய மனித இனத்திற்கே எதிரானது என்று கூட நான் குறிப்பிட்டு சொல்வேன். ஏனென்றால் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை என்பது மிக மிக உன்னதமானது. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை எந்த இடையூறும் இல்லாமல் நம் வழி நடத்தக்கூடியது. குறிப்பாக இந்த புத்தக கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தி, நம்மளிடத்தில் இருக்கிற பதவி, பொருள், புகழ் எல்லாம் யார் வேணாலும் ஒரு நேரத்தில் பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மள்கிட்ட இருக்கிற அறிவை யாராலும் பறிக்க முடியாது. அந்த அறிவை தரக்கூடியதான் இந்த நூல்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல் இந்த ஒருங்கிணைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரையும் பார்க்கிறேன், அவர்களை நான் பெரிதும் மதிக்கிறேன். இந்த புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் அவர்கள் இந்த கருத்துக்களை எடுத்து செல்வதற்காக அத்தனை பேரும் கவிதைகள், எழுத்துக்கள், எங்கெங்கெல்லாம் அவருடைய கருத்துக்களை எடுத்து வைக்க முடியுமோ அந்த கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு குழு இங்கே கிடைத்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அவர்கள் ஜாதி மதம் அத்தனையும் கடந்து அவர்கள் ஒரு அறிவு திருவிழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாம் எதிர்காலத்தில் நாம் நம்முடைய மனிதர்கள் அத்தனை பேரும் ஆண் மற்றும் பெண் இரண்டு ஜாதிகள் மட்டும்தான், ஜாதிகளை கடந்து நாம் பயணிக்க வேண்டும். அதே மாதிரி தந்தை பெரியார் சொன்ன அனைவருக்கும் சமத்துவம், அனைவரையும் மதிக்க வேண்டும், உயர்ந்தவரும் அல்ல தாழ்ந்தவரும் அல்ல, அனைவரும் சமம் என்பதை சின்ன வயசாக இருந்தாலும் சரி பெரிய வயசாக இருந்தாலும் அத்தனை பேரும் மதிப்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இளைய சமுதாயம் முதலில் உங்களுடைய பெற்றோரை மதிக்க தொடங்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். அப்படிப்பட்ட இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழலில்தான் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நூற்றாண்டு விழா நூலகத்தை சென்னையில் தொடங்கி வைத்தார். ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகம் இன்றைக்கு பல லட்சம் பேருக்கு அதை பயன்படுகிறது. இன்றைய முதலமைச்சர் மதுரையிலே மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் இணைந்து மதுரையிலே கலைஞர் நூற்றாண்டு விழாவை நூற்றாண்டு விழா நூலகத்தை அமைத்து தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். அடுத்த கட்டமாக இதனுடைய வரவேற்பை பார்த்து கோயம்புத்தூரிலும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் பயன்பெறக்கூடிய அளவில் திரு திருச்சியிலும் நூற்றாண்டு விழா நூலகத்தை தொடங்குவதற்கு நமது முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் தலைவரை பொறுத்தவரைக்கும் கல்விதான் முக்கியம் என்ற இலக்கை நோக்கி மூன்றாண்டு காலத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த மாணவ சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் என்று அதிக நிதி ஒதுக்கீடு செய்தவர் இந்தியாவில் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் என்பதை மறந்துவிடாதீர்கள். இன்றைக்கு இருக்கின்ற நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த பள்ளிக்கல்வித்துறையை வளர்ச்சியடை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதற்காக பல்வேறு முன்னெடுப்புகளை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைக்கின்ற ஒரு அமைச்சரையும் பள்ளிக்கல்வித்துறை இன்றை பெற்றிருக்கிறார் என்றால் அது மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அவரும் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே ஒவ்வொரும் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு நூல்களையாவது வாங்கி குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது படியுங்கள். படிப்பு படிக்க தொடங்கிவிட்டால் நீங்கள் தொடர்ந்து நிறுத்தப் போவதில்லை, படித்து கொண்டே இருப்பீர்கள். விளையாட்டும் அதுபோல்தான். ஆக இந்த உலகம் இன்றைக்கு இருக்கின்ற புவி வெப்பமயமாதல், சுற்றுச்சூழல் பாதிப்பை நாம் கையாளுகின்ற வகையில் பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு ஒரு மரம் நடவு செய்ய வேண்டும். இந்த புத்தக விழாவிற்கு வருகின்ற அத்தனை பேரும் குறைந்தபட்சம் இதை நினைவு கொள்கின்ற வகையில் வீடுகளில் மரங்களை வளர்த்து கார்பன் நியூட்ரல் என்ற உலகத்தை நாம் படைப்போம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.